நாயகனே, வினைகள் அறுக்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா ஆனை நாயகா.
கம்பன் நாயகனே, வினைகளை நீக்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா ஆனை முகத்து நாயகனே.
வெள்ளி கொம்பன் விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா ஆனை முகனே விநாயகா.
அகமும் புறமும் இருவனே, அடியார் துயரை துடைப்பவனே, ஆற்றங்கரையிலும் குளத்தங்கரையிலும் அமர்ந்து சாட்சி புரிபவனே.
வெள்ளி கொம்பன் விநாயகனே, வினைகளை அறுக்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா ஆனை முகனே விநாயகா.
நாயகனே.
சரி, இப்ப சாமி நான் ஒரு பாட்டு படிக்கலாமா?
படிங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. ஒரு விநாயகர் பாட்டு தான். முழுமுதற் கடவுள் விக்ன விநாயகர் ஐங்கரன், ஐங்கரன் புதல்வன். எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் நம்ம வந்து விநாயகர் தான் அழைக்கிறோம் இல்லையா? அதனால ஒரு அற்புதமான மீண்டும் ஒரு விநாயகர் பாடல். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம். ஜெய கணேச ஜெய கணேச ரட்சமாம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ரட்சமாம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம். மஞ்சப்பொடி, மஞ்சப்பொடி, மஞ்சப்பொடி. ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ரட்சமாம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச சந்தனம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ரட்சமாம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம். சாமி, ஒரே நிமிஷம். இது வந்து எல்லா சாமிகளும் பார்த்துட்டு இருக்கீங்க, தண்ணியாக தான் இருக்கு, அப்படிதானே? நான் அந்த பாட்டு படிச்சு முடிக்கக்குள்ள என் கையில விநாயகர் வந்துடுவாரு. சரியா? எல்லாரும் சந்தோஷமா படிக்கணும்னா, ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம்.
குங்குமம் எடுத்து ரெடியா வச்சுக்கோங்க சாமி. குங்குமம் எடுத்து ரெடியா வச்சுக்கோங்க. குங்குமம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம்.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ரட்சமாம்.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம்.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ரட்சமாம்.
ஜெய கணேச ஜெய கணேச
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம்.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ரட்சமாம்.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச
வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, செந்திலுடைய வேலனுக்கு, ராமநாதனுக்கு, ஆறுபடை கொண்டவனுக்கு, ஆறுபடை வீட்டவனுக்கு, விக்ன விநாயகனுக்கு. அவர் என்ன கேட்காரு, என்னப்பா நீ எல்லாரையும் வச்சிருக்கிய என்னைய காலையே அப்படிங்காரு. அப்ப அவரை கூப்பிடல நல்லா இருக்காதுல்ல, கூப்பிட்டாச்சுன்னா. வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஸ்ரீ
ஜெய கணேச ஜெய கணேச பாகிமா.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமாம்.
ஸ்ரீ கணேச கணேச ஸ்ரீ கணேச
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம்.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமாம்.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம்.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமா.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமாம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ரட்சமாம். வேல்முருகனுக்கு, வேலனுக்கு, வேல்முருகனுக்கு, அந்த கடவுளுக்கு, ஆறுபடை கொண்டவனுக்கு, ஆறுபடை வீட்டவனுக்கு, ஐயப்பன் சுவாமிக்கு, எல்லையில்லா திருவருளுக்கு, ஏழை கிறங்குவனுக்கு, மந்திரமானவனுக்கு, தந்திரமானவனுக்கு, சங்கார மூர்த்திக்கு, அந்த சொரூபனுக்கு, வேல்முருகனுக்கு. பரவாயில்ல. சரி, நான் ஒரு முருகர் பாட்டு தொடங்குறேன். அடுத்து சாமி ஒரு முருகர் பாட்டு படிப்பார். என்ன முத முருகரை உள்ள அழைக்கணும்ல, அழைச்சிருவோமா?
ஆமா ஆமா, ரெண்டு சாமி ஆடுறோம்.
சிங்கார வேலன், சின்ன சின்ன வேலன், சங்கார மூர்த்தி, ஆறுபடை கொண்டவன். உமா முருகர் கூப்பிடலாமா? ஐயா அழைக்கணும் இல்லையா? கதாநாயகனே அவர் தானே.
ஆமா.
நான் பைய படிப்பேன், அப்படியே பீட் ஏத்தணும்னு பைய ஸ்லோவா படிக்கணும்.
புக்கை கொஞ்சம் சொல்றாரு.
சாமி பரவாயில்ல பரவாயில்ல. ஓடி வா முருகையா, ஓடி வா கந்தா, உமையவளின் நன்மகனே ஓடி வா முருகா.
ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா.
ஓடி வா கந்தா, நீ ஓடி வா முருகா, உமையவள் தன்மகனே ஓடி வா முருகா.
ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா.
மானே மரகதமே ஓடி வா முருகா.
மரகதமே ஓடி வா முருகா.
மானே மரகதமே ஓடி வா முருகா.
மரகதமே ஓடி வா முருகா.
மல்லிகை பூ மகனே ஆடி வா முருகா.
ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா.
ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா,
ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா.
உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா.
ஓடிவா தன் மகனே ஓடிவா முருகா.
ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா.
ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா. தேனே அமுதே ஓடிவா முருகா, தேவக்கார வேண்டே பாட்டு நிப்பானமா கொண்டு போங்க.
முருகனானவே சாமி சாமி ஒரு நிமிஷம். முருகனானவன் சரி சாமி, இல்ல இல்ல அவங்க அப்படியே கொண்டு போறேன். முருகனானவன் சின்ன சின்ன அழைத்து அவனோட பொற்பாதங்கள்ல எப்படி வருகிறார் தெரியுமா?
எப்படி அடிக்கிறான்? எப்படி அடிக்கிறான்?
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, மயில் முருகையா, பள்ளிமல முருகையா, முருகனே முருகையா, அந்த வேலையா, சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, பண்ண பண்ண வடிவேலா, எங்கள் குல சிவபாலா, போடு பண்ண பண்ண வடிவேலா, எங்கள் குல. நடையான நடந்து தள்ளாடி தள்ளாடி இருமுடி கட்டி பம்பா வாசனை பார்க்க போற மாதிரி பழனி மலை முருகனை பார்க்க போறோம். எங்க தானே போறோம், நம்ம எங்க தானே போறோம், பழனி மலை பார்க்கத்தானே போறோம்.
எங்க தானே போறோம், நம்ம எங்க தானே போறோம், பழனி மலை முருகனை பார்க்கத்தானே போறோம்.
எங்க தானே போட்டு எங்க தானே போறோம், பழனி மலை முருகனை தான் பார்க்கத்தானே போறோம்.
எங்க தானே, எங்க தானே போறோம், நம்ம எங்க தானே போறோம், பழனி மலை முருகனை பார்க்கத்தானே போறோம்.
சக்தி வேலனை பார்க்கத்தானே போறோம், சண்முகநாதனை பார்க்கத்தானே போறோம்.
சக்தி வேல தானே போறோம். சண்முகா பரமட்டு சாமி பாட்டு தெரியல சாமி.
திருச்செந்தூர் முருகனவன், சண்முகநாதனவன், சக்தி வடி வேலனவன், எங்கள் குல தெய்வம் அவன், ஏழை பங்காளனவன், குழந்தை வடி வேலனவன், கொஞ்சம் வேலனவன், பள்ளி வேலனவன், சிங்கார வேலனவன்.
திருச்செந்தூர் முருகவன், நாதனவன், வேலிலும் தேவமவன், ஏல தங்காளவன், தேவன், கொஞ்சம் வேலனவன், வள்ளி வேகம் சிங்கார வேலனவன்.
அந்த முருகனுக்கு எப்படி படிக்க போறோம்?
இந்த முருகனுக்கு எப்படி படிக்க போறா?
திருச்செந்தூர் தங்க அம்மையா தேவலோக சிங்க அம்மையா,
திருச்செந்தூர் தங்கமையா தேவலால சிங்கமையா,
திருச்செந்தூர் தங்க அம்மையா தேவலோக சிங்க அம்மையா,
திருச்செந்தூர் தங்கமையா தேவலால சிங்கமையா,
தமிழ்நாட்டு தங்கம் அவ தணிக மலை சிங்கம்,
தமிழ்நாட்டு தங்கம்,
தமிழ்நாட்டு தங்கம் அவ தணிக மலை சிங்கம்.
தமிழ்நாட்டு தங்கம் அவர் தமிழ மகன்,
ஆத்தாடி வள்ளி அம்மா அழகாக இருப்பாளாம், ஆத்தாடி வள்ளி அம்மா அழகாக இருப்பாளா, அழகாக இருப்பா அவ அதிகாலையில குளிப்பா.
அழகாக இருப்பா.
திருச்செந்தூர் தங்க அம்மையா தேவலோக சிங்க அம்மையா, திருச்செந்தூர் தங்க அம்மையா தேவலோக சிங்க அம்மையா, தமிழ்நாட்டு தங்கம் அவ தணிக மலை சிங்கம்.
திருச்செந்தூர் தங்கமையா தேவலோக சிங்கமையா, தமிழ்நாட்டு தங்கம் அவர் தமிழ்.
திருச்செந்தூர்ல மட்டும் இல்ல, பழனி மலையிலையும் எங்க அப்ப முருகப்பெருமான் ஞான பலத்துக்காக கோவப்பட்டு தந்தையிடம் சண்டை போட்டு எப்படி போய் உட்கார்ந்துருக்காரு தெரியுமா? எப்படி உட்கார்ந்துருக்காரு தெரியுமா?
எப்படி போய் உட்கார்ந்துப்பார்?
பண்டாரமாம் பண்டாரம் பழனி மலை பண்டாரம், பழனி மலை வாசலிலே வீட்டிருக்கும் பண்டாரம்,
பண்டாரமா பண்டாரம் பழனி மலை பண்டாரம்,
பழனி மலை வாசலிலே வீட்டிருக்கும் பண்டாரம்,
பழனி மலை வாசலிலே வீற்றிருக்கும் பண்டாரம்.
பண்டாரமா பண்டாரம் பழனி மலை பண்டாரம், பழனி மலை வாசலிலே வீட்டிருக்கும் பண்டாரம்,
லைட் வர கிடையாது. பண்டாரமா பண்டாரம் பழனி மலை பண்டாரம், பழனி மலை வாசலிலே வீற்றிருக்கும் பண்டாரம்.
லைட் லைட்.
பண்டாரமா பண்டாரம் பழனி மலை பண்டாரம், பழனி மலை வாசலிலே வீட்டிருக்கும் பண்டாரம்.
பண்டாரமா பண்டாரம் பழனி மலை பண்டாரம், பழனி மலை வீற்றிருக்கும் பண்டாரம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா.
முருகனுக்கு காவடியா ரொம்ப பிடிக்கும்.
காவடினா ரொம்ப பிடிக்கும்.
என்ன மாதிரி காவடி?
என்ன மாதிரி காவடி?
பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி,
பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி,
மயில் காவடி, மச்ச காவடி, முருக காவடி,
மயில் காவடி, மச்ச காவடி, குதிரை காவடி.
பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி,
படிங்க. என்ன சின்ன பிள்ளை நாங்களே இதான் ஃபர்ஸ்ட் டைம் பூஜை.
மயில் காவடி, மச்ச முருகனுக்கு தைப்பூச நாள்.
தைப்பூச நாளு.
அந்த தைப்பூச நாள்ல பக்தர்கள் எப்படி போறாங்க தெரியுமா?
இந்த தைப்பூச நாள்ல எப்படி போறாங்க?
தள்ளாடி தள்ளாடி நட நடந்து நாங்க பழனி மலை நோக்கி போறோம் ஐயா.
தள்ளாடி தள்ளாடி நட நடந்து அந்த மதுரை.
தள்ளாடி தள்ளாடி நட நடந்து நாங்க பழனி மலை நோக்கி போறோம் ஐயா.
தள்ளாடி தள்ளாடி நட நடந்து அந்த பழனி மலை முருகனுக்கு போறோம் ஐயா.
கல்லு முள்ளு பாதையெல்லாம் பூவாகத்தான் எங்களை மாத்தி வைக்க முருகப்ப இருக்கான் ஐயா.
உட்காருங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
சரி, என்ன தொடர்ந்து இந்த சாமி நமக்காக தூத்துக்குடில இருந்து வந்திருக்காங்க.
என்ன தொடர்ந்து இந்த சாமி தூத்துக்குடில இருந்து வந்திருக்காங்க. அரோகரா
நல்லா அருமையான ஒரு முருக பக்தர். அவர் வந்து சில பல காரணங்களால முடியல, இருந்தாலும் இன்னைக்கு அவரை திருச்செந்தூர்லயே உட்கார்ந்திருக்க மாதிரி உட்கார்ந்திருக்காரு ஐயா. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா
சாமி படிங்க சார்.
சாமி நல்ல பாட்டா பாடுங்க.
ஸ்ரீ முருகனுக்கு,
சாமி கொஞ்சம்
அரோகரா அரோகரா
திருவேல் முருகனுக்கு,
தண்ணி தண்ணி.
தண்ணி வேணுமா?
திருச்செந்தூர் முருகனுக்கு, திருச்செவேல் முருகனுக்கு,
அரோகரா அரோகரா
சிவசாமி ஐயாவுக்கு,
அரோகரா
தண்ணி எல்லாம் இருக்கா?
வேல் முருகனுக்கு.
அரோகரா.
இது தண்ணி தானா?
சாமி சம்முன்னு பாட்டு பண்ணணும்.
புரியுற மாதிரி பாடுங்க சாமி. முன்ன பின்ன பல்லு கிடக்க மாட்டோம்.
சமயபுரத்தாலே மாரியம்மா
சமயபுரத்தாலே மாரியம்மா எங்க சிங்கரங்கள் தீபவளே மாரியம்மா.
சமயபுரத்தாலே மாரியம்மா எங்க சங்கேரியே எங்கள் முன்னே வாருமம்மா.
சமயபுரத்தாலே மாரியம்மா எங்க சிங்கரங்கள் தீபவளே மாரியம்மா.
மல்லிகை கொடுத்து மாலையை தோர்த்தி மாவிளக்கு ஏற்றி வைத்து உங்கள் வைத்தார். வாருமம்மா எங்க சங்கேரியே எங்கள் முன்னே வாருமம்மா. சமயபுரத்தாலே மாரியம்மா எங்க சங்கேரியே எங்கள் முன்னே வாருமம்மா.
சமயபுரத்தாலே மாரியம்மா எங்க சிங்கரங்கள் தீபவளே மாரியம்மா.
அம்மா துள்ளியே எங்கள் முன்னே வாருமம்மா, எங்க தூயவரே என்றாயே மாரியம்மா.
புள்ளியே எங்கள் முன்னே வாரும் அம்மா எங்க சிங்கரங்கள் மாரியம்மா.
சமயபுரத்தாலே மாரியம்மா அம்மா சங்கேரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
சமயபுரத்தாலே மாரியம்மா எங்க சிங்கரங்கள் தீபவளே மாரியம்மா.
அம்மா பட்டி வீராம்பரநாதனியோருக்கு பாவாடை சேலைகளை கொண்டு வந்தோம். மாரியம்மா சங்கேரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அதுக்கு சவுண்ட்
சமய பூரத்தாலே மாரியம்மா, தேவியே எங்க முன்னே வாரும் அம்மா.
இல்ல, அவங்க பாடுறது அப்பதான் உங்களுக்கு கேட்கும். அவங்க பாடுறது அப்பதான் உங்களுக்கு கேட்கும். நீங்க பாடுங்க.
விஸ்வேல் முருகனுக்கு,
அது இதுல வந்துதான்னு கேட்கும்.
படிங்க சாமி, பாட்டு நிப்பாட்டாதீங்க.
வீரவேல் முருகனுக்கு, சாமி ஐயாவுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருச்செவை முருகனுக்கு, கடற்கரை ஆண்டிக்கு,
படிங்க சாமி, தொடர்ந்து பாடி அதே சாமி, சாமி அதே பாட்டு தொடருங்க, அதே பாட்டு தொடருங்க, அதே பாட்டு தொடருங்க
அரோகரா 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 அரோகரா.
கண்ணனுக்கு, கடம்பனுக்கு, கார்த்தியனுக்கு, சரவண வயலுக்கு, சிவேல் முருகனுக்கு.
அங்க மைக் பாடுறது இப்படி கேட்கும்.
சாமி. ஒரு அம்பாள் பாட்டை படிங்க சாமி, துடியான பாட்டை படிங்க.
கூப்பிட்டா ஓடி வருவா,
படிக்க தெரிஞ்சா படிக்கணும்.
அப்பதான் ஓடி வருவாங்க.
சேட்டை பண்ணாத.
தண்ணி தெளிச்சுதா? இப்ப தெளிச்சாங்களா சாமி?
முருகனுக்கு சின்ன பிள்ளைனா ரொம்ப பிடிக்குமா, குறும்புத்தனக்காரனா.
என்ன சேட்டெல்லாம் பண்ணுதா சாமி?
ம்.
இறங்கி வரும் இறங்கி காத்துல ஊத்தணும்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்த கடவுளுக்கு, கார்த்திகேய சுவாமிக்கு, ஆறுபடை கொண்டவனுக்கு, மருதாச்சல மூர்த்திக்கு, அழகுமலை முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, சங்கார மூர்த்திக்கு, சச்சிதானந்த பிரபுக்கு, சச்சிநாதனுக்கு, ஆறுபடை கொண்டவனுக்கு, ஆறுபடை வீட்டவனுக்கு, மருதாச்சல மூர்த்திக்கு, மந்திர மாணவனுக்கு, கந்த கடம்பனுக்கு, திருக்கார்த்திகை மைந்தனுக்கு, ஆறுபடை கொண்டவனுக்கு, ஆறுபடை வீட்டவனுக்கு.
அரோகரா அரோ அரோகரா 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 அரோகரா.
உமா என்ன ஊத்துமா? இன்னும் கொஞ்சம் ஊத்து.
வெள்ளிக்கிழமை பூஜையில முருகாவா, உனக்கு வேலுமையில் வாங்கி தர முருகாவா.
வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமையில உனக்கு வெள்ளியில வாங்கி தர.
வெள்ளிக்கிழமை பூஜையில வாமுருகாவா, உனக்கு வெள்ளி ரதம் வாங்கி தரேன் வாமுருகாவா.
வெள்ளிக்கிழமையில உனக்கு வேலுமையிலோ வாங்கி தர.
வெள்ளிக்கிழமையில உனக்கு வேலும் மயிலும் வாங்கி தரேன்.
அம்மா சனிக்கிழமை பூஜையில முருகாவா, உனக்கு சந்தனத்தால் அபிஷேகம் முருகாவா.
அதான் அதான் அதான்
சனிக்கிழமை பூஜையில முருகாவா, உனக்கு சந்தனத்தால் அலங்காரம் முருகாவா.
என்ன என்ன என்ன
சனிக்கிழமையில உனக்கு சந்தனத்தால் அலங்காரம்.
சனிக்கிழமையில உனக்கு சந்தனம் அபிஷேகம்.
அம்மா ஞாயிற்றுக்கிழமை பூஜையில வா முருகாவா, உனக்கு ஞான பழம் வாங்கி தர வா முருகாவா.
சேரையும் இந்த அம்மா கொடுத்து அம்மா உட்காரு. பாட்டு சேரும் ஸ்டூலில் வாங்கி உட்காரு உட்காரு உட்காரு.
ஓ முருகா, ஓ முருகா.
தட்டில் நீ தட்டில் தட்டு. கிழமை பூஜையில முருகா
ஞாயிற்றுக்கிழமையில உனக்கு ஞான பழம் வாங்கி தர. திங்கக்கிழமை பூஜையில வா முருகாவா, உனக்கு திருநாள் அலங்காரம் முருகாவா.
சாமி
வெள்ளிக்கிழமை பூஜையில வா முருகாவா.
வா முருகாவா உனக்கு வேலுமையில் வாங்கி தர வா முருகாவா.
அம்மா திங்கள உனக்கு திருநீரால அபிஷேகம்.
படிங்க சாமி.
திருநீரால
அம்மா சிவகிழமை பூஜையில முருகாவா உனக்கு சிவமையில் வாங்கி தர முருகாவா.
பூஜையில வா முருகாவா உனக்கு
செவ்வாய்க்கிழமை பூஜையில வா முருகாவா.
அம்மா செவ்வாய்க்கிழமையில உனக்கு சேவல் மயிலோ வாங்கி தர.
செவ்வாய்க்கிழமையில உனக்கு சேவல் வாங்கி தரேன்.
ஐயா புதன்கிழமை பூஜையில முருகாவா உனக்கு புஷ்பதாலங்காரம் முருகாவா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, செந்திலொளி வேலனுக்கு, நாதனுக்கு, ஆறுபடை கொண்டவனுக்கு, ஆறுபடை வீட்டவனுக்கு.
அரோகரா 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 அரோகரா.
படிங்க
பழைய நம்பி பாப்பலாம் நீங்க.
படிங்க படிங்க.
செவ்வாய்க்கிழமை பூஜையில முருகாவா உனக்கு செவ்வரளி மாலை வாங்கி தர முருகாவா.
செவ்வாய்க்கிழமை பூஜையில வா முருகாவா உனக்கு செவ்வரளி மாலத்தார வா முருகாவா.
ஐயா செவ்வாய்க்கிழமையில உனக்கு செவ்வரளி வாங்கி தர.
செவ்வாய்க்கிழமையில உனக்கு செவ்வாய் வாங்கி தரேன்.
புதன்கிழமை பூஜையில முருகாவா உனக்கு புஷ்பத்தால அலங்காரம் வடிவா. ஐயா புதன்கிழமையில உனக்கு புஷ்பத்தால அலங்காரம்.
உனக்கு புஷ்பத்தால அலங்காரம்.
ஐயா வியாழக்கிழமை பூஜையில முருகாவா உனக்கு வெள்ளியில தான் வாங்கி தரவா முருகாவா.
வியாழக்கிழமை பூஜையில வா முருகாவா.
வியாழக்கிழமையில உனக்கு வேலூர் மயிலோ வாங்கி தர. வெள்ளிக்கிழமை பூஜையில முருகாவா உனக்கு வெள்ளியில தான் வாங்கி தரவா முருகாவா.
வாங்கி அடிப்பார்.
பாட்டை முதல்ல ஸ்டார்டிங்னா அதுதான் கடைசி வரைக்கும் படிக்கணும் பாட்டெல்லாம்.
ரொம்ப லென்த்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, அந்த கடவுளுக்கு, கார்த்திகை சுவாமிக்கு, ஆறுபடை கொண்டவனுக்கு, ஆறுபடை வீட்டவனுக்கு, முதலமைச்சர் மூர்த்திக்கு, மந்திர மாணவனுக்கு, கொண்டு போய் அந்த பால் வீட்டில் நம்ம கொண்டு போய் சாமி சாமி ஒரே நிமிஷம் முருகா, அந்த வழி போய் கொடுப்பா.
அரோகரா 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 அரோகரா
அந்த சாமி கொடு, இந்த சாமி கொடு, அந்த சாமி கொடு, போ.
அந்த பெரிய சாமி விடுமா
எல்லா சாமியும் கொடுக்கணும், எல்லாம் கொஞ்சம்
எல்லா சாமி கொடுமா, கொடு.
பசங்க? பெரிய சாமி.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்த கடவுளுக்கு, கார்த்திகை சுவாமிக்கு.
அரோகரா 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 அரோகரா.
ஓடிவா முருகாடி ஓடிவா கந்தா உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா.
ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, மயனே தந்தவனே ஓடி வா முருகா.
ஆமா, குடிங்க.
ஐயா ஓடிவா முருகா, நீ ஓடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா.
கொஞ்சம் போல கொடுமா, ஊத்துமா கொஞ்சம்.
ஓடி வா முருகா, நீ ஓடி வா முருகா, மயனே நந்தவனே ஓடி வா.
ஐயா மானே மரகதமே ஓடிவா முருகா, மல்லிகை பூசம்பேகமே ஓடிவா முருகா.
சின்ன முருகையா வடிவில் வந்தவர்.
அடி சாமி, சாமி அடி சாமி அடி.
ஓடிவா முருகா, நீ ஓடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா.
படி சாமி, படி.
ஐயா தேனே அமுதே ஓடிவா முருகா, தேனே அமுதே ஓடிவா முருகா, தேவதார கற்கண்டே ஆடிவா முருகா, ஓடிவா. படிங்க பையன்.
வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு.
அரோகரா
படி சாமி, படி, நிப்பாட்டாத. படிமா சாமி, படி சாமி.
தெய்வான வள்ளியோடு ஓடிவா முருகா, ஓடிவா முருகா, ஓடிவா முருகா, நீ ஓடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருச்செந்தூருக்கு.
அரோகரா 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 அரோகரா. சின்ன சின்ன முருகையா பாட்டு படிங்க. ரெண்டு சின்ன முருகா வந்து.
சந்தனமா சந்தனா சாமி மல சந்தனா,
சந்தனம் சந்தானா சாமி மாலா சந்தானா,
சந்தனத்தை பூசிக்கிட்டு சாமி மலைய நாடுங்க.
சந்தனத்தை பூசிக்கிட்டே சாமி
ஐயா குங்குமமா குங்குமம் குறுக்கு தர குங்குமம்,
குங்குமமா குங்குமம்
ஐயா குங்குமமா குங்குமம் குறுக்கு தர குங்குமம்,
குங்குமமா குங்குமம்
அம்மா குங்குமத்தை பூசிக்கிட்டு குறுக்கு தரைய நாடுங்க.
குங்குமத்தை பூசிக்கிட்டு குங்கும நாடுங்க.
ஐயா திருநீரா திருநீரு திருச்செந்தூர் திருநீரு,
திருநீரா திருநீரு திருச்செந்தூர் திருநீரு,
ஐயா திருநீரை பூசிக்கிட்டு திருச்செந்தூர் நாடுங்க.
திருநீரா பூசிக்கிட்டு திருச்செந்தூர் நாடுங்க.
ஐயா அத்தாருனா அத்தாரு அத்தாரு, அத்தார பூசிக்கிட்டு ஆறுமுக நாடுங்க.
தாரா பூசிக்கிட்டு ஆறு முகம் நாடுங்க.
சந்தனமா சந்தனா சாமி மல சந்தனா,
சந்தனமா சந்தனா சாமி மேல சந்தனா,
ஐயா சந்தனத்தை பூசிக்கிட்டு சாமி மலைய நாடுங்க.
சந்தனத்தை பூசிக்கிட்டு சாமி மலைய நாடுங்க.
ஐயா பன்னீருன்னா பன்னீரு பழனி மலை பன்னீரு,
பன்னீரமா பன்னீரு பழனி மலை பன்னீரு,
ஐயா பன்னீரை தெளிச்சுக்கு பழனி மலைய நாடுங்க.
பன்னீரா பூசிக்கிட்டு பழனி மலைய நாடுங்க.
ஐயா சந்தனமா சந்தனம் சாமி மலை சந்தனம்.
சந்தனமா சந்தனம் சாமி மலை சந்தனம்.
ஐயா சந்தனத்தை பூசிக்கிட்டு சுவாமி மலையை நாடுங்க. காவடி அங்காவடி பழனி முருகன் காவடி.
காவடியா காவடி பழனி மலை காவடி.
ஐயா காவடிய தூக்கிக்கிட்டு கந்தன் புகழ் பாடுங்க.
காவடியா தூக்கினே கண்ணன் முகம் பாடுக.
ஐயா தீர்த்தமனா தீர்த்தமான திருத்தமையா தீர்த்தமையா.
அம்மா வாங்கிக்கோங்க முருகா.
குட்டி முருகா ஓடியா முருகா.
போங்க, அப்படியே மடியில உட்கார வச்சுக்கோங்க. அம்மா பாப்பா வச்சுக்கோங்க, மடியில வச்சுக்கோங்க.
வரமா ரெண்டையும்
கரெக்டாக வந்து போங்க. போங்க. சாமி சாமி கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, நான் ரெண்டு பாட்டு ஒரு அம்மன் பாட்டு படிக்கோங்க.
எல்லாத்தையும் வீடியோ எடுப்போமா?
சாமி உட்காருங்க.
இப்படி வேண்டாம்.
ஒரு சிவன் பாட்டு, அற்புதமான சிவன் பாட்டு.
ஏன்
உட்காருங்க.
நீ அங்கோடி வச்சுக்கோடா.
லைன் ஆன் ஆக மாட்டேங்குது.
அவங்க பாடுறது இங்க கேட்க மாட்டேங்குது.
வச்சிருமா
யாருமே லைவ்
சாமி. இந்த முடிஞ்சு சாமி.
லைவ்லாம் வேணாம் சாமி, அது ஒரு இடைஞ்சலா இருக்கு.
இதோட முடிஞ்சது, அவ்வளோதான்.
அதான் லைவ்ல தான் நல்லா அமைதியா இருங்க. லைவ் பத்தி.
ஐயா சாமியே காணாம போயிட்டாரு. லைவா பார்த்த உடனே லைவ்ல போய் வீட்டுல பாக்காரு. நிஜமா எங்க அப்பா லைவ்ல தான் வீட்டுல பாத்துட்டு இருக்கு சாமி.